காரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினாறாம் ஆண்டு விழா. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் காரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினாறாம் ஆண்டு விழாவில் காரை ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சிறப்புரையாற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் அனுஷியா தலைமையில் விழாவில் கலை நிகழ்ச்சி மற்றும் மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் பரிசுகள் வழங்கினார். இந்நிகழ்வில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா டில்லி பாபு, உதவி தலைமை ஆசிரியர் குருவராஜ், பிடிஏ தலைவர் நடராஜன், எஸ்எம்சி தலைவர் சித்ரா, பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், வார்டு உறுப்பினர்கள், முன்னாள் மாணவர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியாக முருகப்பன் நன்றி உரை ஆற்றினார். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.